இங்கே குறிப்பாக இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நீட் தேர்வு நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாணவ மாணவ மாணவிகள் இது தேர்வாக இருக்கிறார்கள் அதனால் தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய பதினான்கு லட்சம் பேருக்கு மேல் நீட் தேர்வை எழுதுகிறார்கள் பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லி ஆனால் இதை வைத்துக் கொண்டு மட்டுமே நீட் முற்றிலுமாக தேவையில்லை என்றோ நீச்சை பற்றி எனதால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இது பல இடங்களில் மிக சிறப்பாக சாமானிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தேர்வாகி வருவதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கிறது அதனால் இதில் உள்ள நிர்வாக ரீதியான குளறுபடிகள் நிச்சயமாக களையப்படும் அதற்கு மத்திய அரசு உறுதி கூறியிருக்கிறது ஆனால் இதை வைத்து மட்டுமே நீச்சே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள் இதில் மாணவ செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனித்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை நிர்வாகத்தோர் அப்படின்னு சொல்றீங்க ஆனா வந்து இடைத்தர இடைத்தர செயல்பட்டு

அந்த அந்த பரீட்சைகள் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நீக்கப்படவில்லை ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி அதனால அதனால என்னை பொறுத்த மட்டும் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்ல நான் ஏற்கனவே சொல்றேன் தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள் லட்சக்கணக்கில் அவர் ஏன்னா இதற்கு முன்னாலே நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம் இப்ப தமிழகத்துல நீட் தேர்வை ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்சி வைக்கலாம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம் அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம் யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது யார் காலத்துல யாரோட மனைவி அதுக்காக போராடி உச்ச நீதிமன்றத்தை அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள் இதையெல்லாம் நீங்க பாக்கணும் அவங்களேதான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னாள் நின்று பேட்டி கொடுத்தாங்க யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது என்னென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லிருக்காங்க இதுல உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் தான் உச்ச நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறார்கள் அதை நம்ம சட்டத்தையும் மதிக்க வேணும் சட்டத்தையும் மதிக்க வேணும் அதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக நீட்டை பொறுத்த மட்டும் எனது கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்துவிட்டு

எல்லாரும் போவோம் அதுதான் மயில் எங்களுக்காக பட்டியல் தயாராகி கொண்டிருக்கிறது எல்லாருமே ஏன்னா முழு ஒத்துழைப்பு நாங்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுக்கப்படும் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அதே மாதிரி யார் சொன்னா இதெல்லாம்

நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டும் என்று ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னா எதிராக தயவு செய்து நீங்க சொல்லாதீங்க நான் என்னோட கருத்தை எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு அதை நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி நான் எல்லாரையும் மதிக்கிறேன் இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் ஏன்னா நான் வந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளை கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன் அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் தயவு செய்து அந்த மாதிரி கொண்டு போகாதுங்க எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறோம் சாதாரணமா சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து